மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. மதுமிதா வந்து கௌதம்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னங்க நீங்கள் திடீர்னு கல்யாணம் வேணுங்கிறீங்க, திடீர்னு வேணாங்கிறீங்க. என்னை பற்றியும் என்னை வீட்டில் இருக்கிறவங்க பற்றியும் கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தீங்களா? நாங்கள் என்னங்க கீ கொடுக்குற பொம்மையா அப்படின்னு சொல்லி ஆதங்கப்பட்டு பேசுகிறாங்க. என் மனசில் இருக்கிற வலியும் வேதனையும் சொன்னால் புரியாதுங்க. என்னோட நிச்சயதார்த்தம் எத்தனை வாட்டி நின்றுச்சு தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கிறவங்கலாம் வந்து இது சரியில்லை, அது சரியில்லை, நல்லா கோயிலுக்கு போய் காட்டுங்க, ஒரு ஜோசியரை போய் பாருங்க, அப்படி இப்படின்னு சொல்லி என் மனசை வந்து நோக அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு தெரியுமா? சாரிங்க, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. மதுமிதா வந்து ஆப்போசிட் சைடில் வந்து திரும்பி நின்று ஃபீல் பண்ணும்போது அப்படியே வந்து ஷோல்டரில் கை வைக்கலான்னு வராங்க. அந்த இடத்துல நம்ம கௌதம் உரிமையாக இருந்தாலும் செய்யறது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு கையை கொஞ்சம் கீழே இறக்கி வச்சுட்டாங்க. நான் வேணா உங்கள் வீட்டில் பேசட்டா அப்படின்னு சொன்னோன்னே, ஒன்றும் வேணாம், நானே பேசிக்கிறேன், லிஃப்ட்டு சரியில்லை, நீங்கள் போகலாம், நீங்கள் கான்ஃபிடண்ட்டாக தான் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கௌதம் கேட்டோன்னே, நான் சொல்லிக்கிறேன்னு சொன்னேன்ல, நீங்கள் போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே வழி அமுச்சு வைக்கிறதுக்கு வராங்க. காரில் வந்து மாசம் ஏறுறப்ப உரிமையாக வந்து டாட்டா காட்டுறாங்க. அந்த இடத்துல நம்ம மதுமிதா வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் ஃபோன் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம மாயா வந்து ஜீவா கிட்ட நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லான்னு இருக்கிறப்ப கரெக்டாக அவங்க அம்மா சகுந்தலா வந்து வந்துட்டாங்க. மாயா வந்து ஃபோனில் பேசுகிறத பார்த்தோன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க. யாருக்கு ஃபோன் அடித்து என்ன தகவல் சொல்லான் இருக்க மாயா, இனிமேட்டு உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் நான் முடிவு பண்ணதாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சகுந்தலா கேட்டோன்னே, ஜீவா கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லான் இருக்கேம்மா, அவனும் சந்தோஷப்படுவான்ல. கண்டிப்பாக சந்தோஷப்படுவான் தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அதுக்குன்னு நம்ம எல்லா விஷயத்தையும் வந்து அப்படியே விட்டுற முடியாது. ஏன்னா ஜீவா வந்து ஒரு ஃப்ளோவில் வந்து கௌதம்கிட்ட சொல்லிட்டான்னு வச்சுக்கேன், கௌதம் என்ன நினப்பான் நம்மளை பற்றி, அதனால இப்போதைக்கு எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம ஜீவா வந்து பின் பக்கமாக வந்து நிற்கிறாங்க. தம்பி எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லி சகுந்தலா வந்து கேட்குறாங்க. இப்போ தான் ஆண்டி வந்தேன், நான் மாயா கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்னு சொன்னோன்னே, ஐயையோ இவ வேற வந்து உளறுனாலும் உளருவாளே, இப்போ என்ன பண்ணுறது? சரி தம்பி நீங்கள் பேசுங்க, உங்களுக்கு இல்லாத உரிமையாக எதுவும் சொல்லக்கூடாது சரியான்னு சொல்லி கஞ்சடையில் வந்து அமுச்சு வைக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மாயா அவங்க ரூமுக்கு வந்து போகிறாங்க. ரூமுக்கு போனோன்னா கதவை தாப்ப போட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து பேசலான் இருக்காங்க. சோபாவில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க நம்ம மாயா. என்னை மன்னிச்சிரு மாயா, நீ என்கிட்ட பேசக்கூட மாட்டேன்ட்டல, நம்ம ரெண்டு பேரும் எப்படியெல்லாம் லவ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க நம்ம ஜீவா. ஆனால் மாயா வந்து கண்டிக்கவே இல்லை. என்ன இவ மாப்பிள்ளை வந்து இவ்வளோ கெஞ்சி கெஞ்சி பேசுகிறாங்க, இவ வந்து கண்டிக்கவே மாட்டேங்கிறா, ஐயோ என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது ஜீவா வந்து அவங்க கன்னத்திலேயே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிச்சுக்கிறாங்க. இதெல்லாம் கேட்குறாங்க. ஐயோ மாப்பிள்ளை கன்னத்தில் வந்து என்ன புள்ளி வச்சு கோலம் போட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கா, என்ன காதல்னே தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது திருப்பியும் மாயா வந்து அப்படியெல்லாம் அடிச்சுக்காதன்னு சொல்லி தடுக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் மாயா கையை வச்சு வந்து டப்பு டப்புன்னு அடிச்சுக்கிறாங்க. என்னடா அது, என்ன நடக்குதுன்னே புரியலையே, இவ வேற வந்து இப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்கா. மாப்பிள்ளை மாயாவை அடிக்கிறாங்க, மாயா மாப்பிள்ளை அடிக்கிறாங்க. ஐயோ என்ன நடக்குதுன்னு புரியலையேங்கிற மாதிரி காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க சகுந்தலா. அப்பன்னு பார்த்து அவங்களோட ஃபஸ்ட்டு பொண்ணு அஸ்வினி வந்து வராங்க. என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஏய் உன் தங்கச்சி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு நமக்கு தெரியும்ல. ஆமாம், ரெண்டு பேரும் ஒவ்வொருத்தரும் வந்து மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லி காது வச்சு கேட்குறலாம் தப்பு இல்லையா? தப்பு இல்லடி, உன் தங்கச்சி என்ன செய்வா ஏது செய்வான்னு தெரியாதுல்ல, அப்படி இருக்கும்போது எது தப்பாக இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல கேட்டோன்னே காது வச்சு கேட்குறாங்க. ரெண்டு பேரும் ஹக் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறத வந்து காதில் வாங்கிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணுவாங்க, இங்கேருந்து நம்ம போகலான்னு சொல்லிட்டு அஸ்வினி மட்டும் கூட்டிகிட்டு போக பார்க்குறாங்க. அப்பன்னு பார்த்து அவங்க அண்ணன் லட்சுமணன் வந்து ரெண்டு பேரும் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு சத்தமாக கேட்குறாங்க. மாமா ஒருத்தர் போதுமா நம்மளை காமெடி பீஸாக ஆக்குறதுக்கு, இந்த விளையாட்டுக்கெல்லாம் நான் வரலன்னு சொல்லி அஸ்வினி மட்டும் குடுகுடுன்னு வந்து ஓடுறாங்க. ஒரு பக்கம் என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு ரேணுகாவும் ராமகிருஷ்ணன் பேசுகிறாங்க மதுமிதாவோட அம்மா அப்பா. ஜோசியர் கல்யாணம் கண்டிப்பாக நடந்தே தீரும், இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகும்னு சொல்கிறாங்க. ஆனால் மதுமிதா என்றானா மோதிரத்தை கழட்டி கொடுக்கட்டா மோதிரத்தை கழட்டி கொடுக்கட்டான்னு சொல்லி இவ வந்து பிடிவாதமாக பேசிகிட்டு இருக்கா. எனக்கு நம்பிக்கை வந்து ஜோசியர் சொல்கிறதுல தாங்க இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே குடுகுடுன்னு வராங்க அந்த இடத்துல நம்ம மதுமிதா. கையை பார்த்தோன்னு வந்து சந்தோஷப்படுறாங்க. ஓகே ஓகே ஜோசியர் சொன்னதெல்லாம் நடந்துடும். அப்படி ஜோசியர் என்னதான் சொன்னாங்க, ஒரு மாதத்துக்குள்ளே எனக்கும் கௌதமுக்கும் கல்யாணம் நடந்துடும். ஆமாம்மா எனக்கும் கௌதமுக்கும் ஒரு மாதம் கல்யாணம் நடந்துடும் அப்படின்னு சொன்னோன்னே, நீயா சொல்கிறியா வேற யாரும் சொன்னாங்களா? கௌதம் கீழே இருந்துக்கிட்டு இந்த விஷயத்த சொல்லிட்டு தான் போனாங்க, ஆனால் லிஃப்ட் வேலை செய்யலை, நான் வீட்டில் இருக்கிற எல்லார்ட்டையும் சொல்லிக்கிறேன்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா நான் தான் சொன்னேன் இல்லைங்க, இங்கே இருக்கிற எல்லாரும் வந்து நம்மளை பற்றி எப்படி எப்படிலாம் தப்பு தப்பாக பேசுனாங்க, எல்லாருக்கும் வந்து ஸ்வீட்டை வந்து அள்ளி அள்ளி தரப்போகிறேன். ஆமாம் திருப்பியும் லட்சக்கணக்கில் ஸ்வீட்டுக்காக செலவு பண்ண போறியா? அப்படியெல்லாம் இல்லைம்மா, உனக்கு கல்யாணம் நடக்க போகுது, எல்லாரும் வந்து வயித்தெரிச்சல் படட்டுமே, எனக்கு கவலையே இல்லை. எத்தனை பேர் வந்து உன் ஜாதகம் சரியில்லை அதனால தான் அந்த கல்யாணம் வந்து நடக்காமல் போயிடுச்சு, ஜீவாவோட கல்யாணமும் நின்னதுக்கான முக்கிய காரணம் வந்து உன்னோட ஜாதகம்னு சொன்னாங்க. அப்படியெல்லாம் அவங்கள வந்து பேசினவங்கள நம்ம எப்படி அடிக்கணும், ஸ்வீட்டை கொடுத்து தான் அடிக்கணுங்கிற மாதிரி செம காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் ஜோசியரை வந்து கூப்பிடுறாங்க சகுந்தலாவும் அவங்க அண்ணனும். பக்கத்தில் அவங்களோட பையன் இருக்காங்க சூர்யா, சகுந்தலாவோட பையன் தான் சூர்யா போல இருக்கு. அவங்க வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஜோசியர் வந்து பார்த்தோன்னா இன்னொரு ஆறு மாதத்துக்கு மாயாக்கும் ஜீவாக்கும் கல்யாணமே பண்ண முடியாதுங்கிற மாதிரி சொன்னோன்னா தூக்கி வாரி போட்டுருது. ஐயோ இன்னும் ஒரு மாதம் தள்ளி போனால் கூட தெரிஞ்சிருமே எல்லாருக்குங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க நம்ம சகுந்தலா. இல்லை ஜோசியரே கண்டிப்பாக நீங்கள் நாள் குடிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஆறு மாதத்துக்கு நல்ல முகூர்த்த தேதியே இல்லை இந்த ரெண்டு ஜாதகக்காரங்களுக்கும், எங்கள் அவசரத்தை நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி சகுந்தலா இக்கு வச்சு பேசினோன்னே ஜோசியர் வந்து அதுக்குன்னு நான் எதுவும் தெரியாமல் நாளை குறித்து கொடுக்க தெரியாதவன் மாதிரி பண்ண முடியுமா?
இன்னொரு நாள் வரவே இல்லை. என்ன ஜோசியர்ன்னு சொல்லி சூர்யா வந்து கேட்குறாங்க. ஒரு மாதத்துக்கு முப்பது நாள் இருக்கு, ஏதோ ஒரு டயத்தை வந்து குறிச்சு கொடுப்பீங்களா? கல்யாணத்தை பண்ணுவோமா? அது நல்ல நேரமாக இருக்கட்டும் தானே நான் உங்களை வந்து கூப்பிட்டேன். என்ன நீங்கள் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது ஐம்பதாயிரம் ரூபா தரேன் தம்பி, பணம் காசுக்கெல்லாம் நான் ஆசைப்படல அப்படின்னு சொன்னேன். சும்மானு இருறா நான் பேசிக்கிறேன்னு சகுந்தலா வந்து தன்மையாக பேசுகிறாங்க. இது வரைக்கும் எங்கள் குடும்பத்தில் நல்லது கெட்டது எல்லாம் பண்ணுறதுனா உங்களை கூப்பிட்டு வச்சு தானே பண்ணுவோம், நீங்கள் என்னை எப்படி சகிச்சுக்கிறீங்க அப்படின்னு சொன்னேன். சரிங்க நான் ஒரு நல்ல தேதியோட நாளைக்கு வரேன், ஏன்னா எனக்கே வந்து ஒன்றும் புரியல. சரிங்க நாளைக்கு வாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல பத்திரமா வந்து அமுச்சு வைக்கிறாங்க. சூர்யா கொஞ்சம் அமைதியாக இருப்பா, ஏன் இன்னொரு ஆறு மாதம் கழிச்சு கூட கல்யாணம் பண்ணலாம்ல, உன் தங்கச்சியை பற்றி மாப்பிள்ளையை பற்றியும் தெரியாதுப்பா, எவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் பண்ணுறோமோ அப்போ தான் அவங்க எதிர்காலத்துக்கு ரொம்ப நல்லதுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல சொல்கிறாங்க. சரிம்மா நீ எது சொன்னாலும் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு சூர்யா மட்டுக்கும் போகிறாங்க. ஒரு பக்கம் கௌதம் வந்து அப்படியே குடுகுடுன்னு வந்து சந்தோஷம் பிடிச்சி தள்ளி விடுறாங்க. என்னடா இவ்வளோ கோவமாக இருக்க, நான் என்ன பண்ணுறது, நீ தானே எல்லா பிரச்சனைக்கான ஆரம்பம் அப்படின்னு சொல்லும்போது என் கல்யாணத்துக்கு யாரும் வரக்கூடாது. என்னது கல்யாணத்துக்கு யாரும் வரக்கூடாதா? உன் கல்யாணம் நினச்சி எல்லாரும் எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க, நீ என்னடா கல்யாணத்துக்கு யாரும் வரக்கூடாதுன்னு சொல்கிறேன்னு சொல்லி சந்தோஷம் வந்து காமெடி பண்ணுறப்ப அதெல்லாம் இல்லை, வரக்கூடாதுன்னா வரக்கூடாது தான். அது வேறையா, இதை யார் சமாளிப்பா? சந்தோஷ் தான் சமாளிக்கணும். ஓ நான் தான் இதுவும் சமாளிக்கணுமா? சரிடா அப்போனா நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், சத்தியமாக வந்து யாரும் வரமாட்டாங்க. நீ எவ்வளோ பெரிய ப்ராப்ளம், அப்போ அது மட்டும் இல்லாமல் உன் கல்யாணத்துக்கு யாரும் வரமாட்டாங்கன்னா எப்பட்றா? எனக்கு ஒன்றும் புரியலையே. மைக்கை தூக்கிக்கிட்டே நூறு பேருக்கு மேலே வருவாங்களேடா, அவங்கள எப்படி சமாளிப்ப? அவங்களும் வரக்கூடாது, அதையும் நீ தான் சமாளிக்கணும். ஓ அதையும் நான் தான் சமாளிக்கணுமா? சொந்தக்காரன் வரக்கூடாது, மைக்கை தூக்கிட்டும் வரக்கூடாதுன்னா சரிப்பா நான் ஏதோ முயற்சி பண்ணுறேன். இனிமே கல்யாணம் முடியிற வரைக்கும் நம்மளை காமெடி பீஸாக ஆக்காம விடமாட்டான் போல இருக்கேன்னு சந்தோஷம் வந்து மனசில் நினச்சிட்டு அங்கேருந்து போகிறாங்க. மதுமிதா வந்து லேட்டாக தான் எந்திரிக்கிறாங்க போல இருக்கு. அந்த இடத்துல வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. என்னம்மா நீ என்னை தூங்க விட்டுட்ட? ஏய் கல்யாண பொண்ணுடி, இனிமேட்டு வேணுங்க வேணுங்க எவ்வளோ வேணாலும் சாப்பிடு சரியா, உடம்ப நல்லபடியாக பார்த்துக்க, நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கணும், அப்போ தான் ஃபோட்டோக்கு அழகாக ஃபேஸ் வந்து வரும் சரியா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம அதித்தியும் ஜீவாவும் அப்படியே வந்து ரெண்டு பேரும் வந்து க்யூட்டாக அழகாக வந்து சண்டை போட்டுக்கிட்டே டிவியை மாற்றுறதுலேயே குறியாக வந்து இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.